நேர்களுக்கு வணக்கம். இன்றைய Election Fever பகுதியில இன்னைக்கு முக்கிய மூன்று விஷயங்களை பத்தி பேச இருக்கோம். முதன்மையானதாக SIR, அதாவது பீகார்ல நடத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த முகாம் பல்வேறு விமர்சனங்களையும் எதிர்ப்புகளையும் கிளப்பியது. அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு. கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்கள் அதுல இருந்து நீக்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படிங்கறதெல்லாம் இன்று வரைக்கும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன் இதை பத்தி இன்னைக்கு பேசுறோம் அப்படின்னா, தமிழகத்திற்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த முகாம் வர இருக்கு. அது எப்ப வருது என்னன்றதை முதல் பகுதியில பார்க்க இருக்கோம். இரண்டாவதாக, திமுகவிற்கு கொண்டாட்டமான மாதமான செப்டம்பர் மாதம் இல்லையா இது, திமுகவுடைய முப்பெரும் விழா கரூர்ல நடக்க இருக்கு. அது என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கு, என்னென்ன நடக்க இருக்கு அப்படிங்கறத பத்தியும் பார்க்க இருக்கும். மூன்றாவதாக, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணா பிறந்த நாள் அன்று பேசியது, டெல்லி விசிட்க்கு பிறகு அவர் சமூக வலைதளத்துல வெளியாகி இருக்கக்கூடிய காணொளி, இது தொடர்பாகலாம் இன்னைக்கு பேச இருக்கும். வீடியோக்குள்ள போகலாம். முதல் விஷயமாக SIR வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த முகாம் பீகார்ல நடைபெற்றது. தேர்தல் வர இருக்க நேரத்துல அவசர அவசரமாக ஏன் இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த முகாம் நடத்தணும் அப்படிங்கிற கேள்விகளை எதிர்கட்சிகள் அடுக்கி கொண்டே இருந்தாங்க. ஆனா எதையுமே சட்டை பண்ணாம இந்திய தேர்தல் ஆணையம் யாருடைய அழுத்தத்தின் பேர்லன்னு தெரியல, பட் அந்த சிறப்பு தீவிர திருத்த முகாம் SIR வந்து ரொம்ப தீவிரமாகவே நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. சில கிட்டத்தட்ட ரொம்ப சொற்ப நாட்கள்லயே இந்த செயல்பாடுகளை அவங்கள செயல்படுத்தியது அப்படிங்கிறது பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கை மிக பெரும் கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. பீகார்லயே வந்து 2004க்கு பிறகு வாக்காளர் பட்டியல்ல பெயரை சேர்த்தவங்க தங்களுடைய குடியுரிமையை நிரூபிக்கும் விதமாக கிட்டத்தட்ட 11 ஆவணங்கள்ல ஏதோ ஒரு ஆவணத்தை சமர்ப்பிச்சு அந்த படிவத்தை நிரப்பி தரணும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் எடுத்த நடவடிக்கை. அதுல பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்கள்ல இப்ப நம்மெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல அதாவது தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட என்ன சொல்றது, இ சேவை மையம் இல்லாத மாவட்டமே இருக்காதுன்னு சொல்லலாம். அத்தனை இ சேவை மையங்கள் இருக்கும். நம்ம பிறப்பு இறப்புல இருந்து எல்லாத்தையுமே வந்து முறையாக பதிவு பண்ணக்கூடிய வகையில மாநிலங்கள் அடிப்படையில முதலாவதாக கூட நம்ம இருக்கோம், தமிழகம் இருக்கிறோம். அந்த அளவுக்கு படிச்சவங்களுடைய எண்ணிக்கை தமிழ்நாடாகட்டும் இல்ல கேரளாவாகட்டும் இருக்கு. அப்படிங்கும்போது எல்லாத்தையுமே நம்ம பதிவு பண்ணியிருப்போம். ஆனா நம்மளுக்கே வந்து நம்மளுடைய அம்மா அப்பாவுடைய பிறப்பு சான்றிதழ்கள் எல்லாம் கேட்டா நம்மளே என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது மிக பெரும் ஒரு கேள்விக்குறிதான். அப்படி இருக்கும்போது பீகார் போன்ற மாநிலங்கள்ல அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பிறப்பு இறப்பை பதிவு பண்ணுவது, சர்டிபிகேட் வாங்குவது, விஏஓ அலுவலகம் அப்படின்னு இருப்பதே வந்து ரொம்ப குறைவு. அதுவும் சில வருடங்களுக்கு முன்பெல்லாம் வந்து இல்லவே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து பீகார்ல அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் சரி பல கணக்கெடுப்புகளுக்கு போன நபர்கள் வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. இன்னுமே பீகார்ல ஒரு பாத்ரூம், டாய்லெட் இல்லாத பல இடங்கள் இப்போ வரைக்கும் இருக்கு. 2 மாதங்கள் முன்பு வரைக்கும் சில கணக்கெடுப்புகளுக்காக பீகாருக்கெல்லாம் போனவங்க ஒரு பாத்ரூம் போகணும் அப்படின்னா கூட பல கிலோமீட்டர் வந்து நடந்தே போகணும் அப்படிங்கிற சூழல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக பீகார் வந்து இருக்கு. நேற்றைக்கு செய்தித்தாள்கள்ல பார்த்திருப்பீங்க, மிக பெரும் 2 பக்க விளம்பரத்துல வளர்ச்சி அடைந்த பீகார் அப்படின்லாம் வந்து விளம்பரங்கள் வந்துருச்சு. ஆனா ஏன் இப்படி ஒரு நிலை இருக்கு அப்படிங்கிறது மிக பெரும் கேள்விக்குறிதான். பீகார்ல இன்னும் வந்து வளர்ச்சியை நோக்கி பயணப்பட வேண்டிய பல கிராமங்கள் இருக்கு அப்படிங்கிறது வந்து யாராலையுமே மறுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது வாக்காளர் அடையாள அட்டை எல்லாத்துக்குமே ஆதார் தான், ஆதார் இல்லாம எதுவுமே நீங்க இனிமே பண்ண முடியாதுன்னு சொல்லி நிர்பந்தப்படுத்தி உடனடியாக அமலுக்கு கொண்டு வரப்பட்ட ஆதார், அதற்காக எத்தனை வாட்டி நம்ம வந்து அரசு அலுவலகங்களுக்கு போய் நின்றுப்போம், மெனக்கிட்டிருப்போம். ஆனா அந்த ஆதார் அட்டையும் வாக்காளர் அடையாள அட்டையும் இந்திய தேர்தல் ஆணையத்தால வழங்கப்பட்ட வாக்காளர் அடையாள அட்டையுமே இந்த 11 ஆவணங்கள்ல வராது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு முரணான விஷயம். இதை எதிர்த்து எதிர்கட்சிகள் நீதிமன்றத்திற்கு போனது, தேர்தல் ஆணையம் நோக்கி பல்வேறு விமர்சனங்களை வச்சுது. காங்கிரஸை சேர்ந்த மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஓட் சோர் அப்படின்னு பீகார்ல ஒரு மக்கள் யாத்திரையே நடத்தினாரு. அந்த யாத்திரைக்கு எவ்வளவு பெரிய மக்கள் வரவேற்பு இருந்தது அப்படிங்கிறத வந்து நீங்களே செய்திகள் வாயிலா பார்த்திருப்பீங்க. ஏன்னா மக்கள் வெள்ளத்துல நீந்திட்டு போனாங்க போனேன் அப்படின்னு சொல்லி பல அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்றதை நம்ம பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். ஆனா உண்மையாலுமே அந்த காட்சிகளை பார்க்கும்போது நமக்கு பிடிச்சது பிடிக்கல, எந்த அரசியல் கட்சி ஆதரவாளர் அதெல்லாம் இல்லை. ஆனா அந்த காட்சிகளை பார்க்கும்போது மக்கள் வந்து இந்த SIRக்கு எதிராக கொதித்தெழுந்திருக்கிறாங்க. இதை வந்து மக்கள் வந்து பெருவாரியான மக்கள் வந்து ஆதரிக்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஆனா பெருவாரியான மக்கள் ஆதரிக்கல அப்படிங்கும்போது அதுல இருந்து எந்த பின்வாங்கலும் இல்லாம இந்திய தேர்தல் ஆணையம் அதை தொடர்ந்து செய்கிறது. காங்கிரஸ் ஆட்சியிலும் இது நடந்திருக்கு அப்படிங்கிற பதிலை மட்டும்தான் அவங்க தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து எதிர்த்தர் ராகுல் காந்தி அவர்கள் ஓச்சோர்னு எடுத்துட்டு போனதும் பல எதிர்கட்சி தலைவர்கள் வந்து நீதிமன்றத்தை நாடியதும் சுப்ரீம் கோர்ட் இதை விசாரிச்சுட்டு வந்தது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த SIR வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த தீவிர திருத்த முகாமை வந்து இந்த நடைமுறையை வந்து தடை போட முடியாது. ஆனா இந்த சுப்ரீம் கோர்ட்டுகளுடைய கட்டுப்பாடுகளை உத்தரவுகளை முறையாக தேர்தல் ஆணையம் பின்பற்றணும் இந்த SIR நடைமுறையில அப்படிங்கிற ஒரு உத்தரவு மட்டும்தான் நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கிறது. சரி, இதற்கு பிறகு என்ன, எதற்காக இது இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா, முன்னாடியே வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்களும் சரி, அரசியல் பார்வையாளர்களும் சரி, பல ஆண்டுகளாக காங்கிரசினுடைய பாஜகவினுடைய திட்டங்களை அவங்களுடைய அரசியல் செயல்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறவங்க முன்னாடியே சொன்னாங்க. அவங்க மட்டும் இல்ல, இந்திய தேர்தல் ஆணைய தலைவர்களும் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இது பீகார்ல மட்டும் இல்ல, அனைத்து மாநிலங்களிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்களுக்கு முன்பும் இது நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு. அதே போல இப்ப தமிழ்நாட்டிற்கு என்ன அதிர்ச்சி அப்படின்னா, தமிழக தேர்தல் தலைமை அதிகாரி வந்து அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த SIR தமிழ்நாட்டிலையும் நடைமுறைப்படுத்த இருக்கிறது, திருத்தம் கொண்டு வர வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தத்தை தமிழ்நாட்டிலையும் நடைமுறைப்படுத்த இருக்கிறது தேர்தல் ஆணையம். அதற்கான சுற்றறிக்கையை கலெக்டர்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இது எப்ப இருந்து நடைமுறைக்கு வர இருக்கு, எப்ப நடைமுறைப்படுத்த இருக்கு அப்படின்னா, அக்டோபர் 1 முதல் இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த முகாம் நடைபெற இருக்கிறது. 11 ஆவணங்கள் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கக்கூடிய 11 ஆவணங்கள், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு தேவையான 11 ஆவணங்கள், அதாவது நான் இந்திய குடியுரிமை பெற்றவன் அப்படிங்கிறத நிரூபிப்பதற்கான அந்த 11 ஆவணங்களோட உச்சநீதிமன்றம் சேர்த்து கொள்ள சொன்ன ஆதார் அட்டையும் சேர்த்து 12 ஆவணங்கள்ல ஏதோ ஒன்றை சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறது இப்போ வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த SIR தமிழகத்துல வருகின்ற அக்டோபர் 1ஆம் தேதி முதல் தேர்தல் ஆணையம் நடைமுறைப்படுத்த இருக்கிறது. இந்த முகாம் நடைபெற இருக்கிறது. அப்போது பீகார் போல எத்தனை லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுவார்கள், சேர்க்கப்படுவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. நமக்கு வந்து நம்ம தேர்தல் ஆணையம் கேட்கக்கூடிய எத்தனை ஆவணங்கள் நம்ம கிட்ட இருக்கு, நம்ம கிட்ட மட்டும் இல்ல, கிராமத்துல அதாவது பீகாரை பொறுத்த வரைக்கும் 2004ற்கு பிறகு வாக்காளர் பட்டியல்ல பெயர் சேர்த்தவங்களுக்கு இந்த SIR அடங்கும். ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2005லிருந்து நகர்ப்புறங்கள்ல வசிக்கிறவங்களுக்கும், அதாவது 2005ற்கு பிறகு வாக்காளர் பட்டியல்ல பெயரை சேர்த்தவங்க இந்த ஆவணங்களை ஏதாவது ஒண்ணு சமர்ப்பிச்சு அந்த இதையும் வந்து ஃபில் பண்ணி ஃபார்மையும் ஃபில் பண்ணி கொடுக்கணும். கிராமப்புறங்களை பொறுத்த வரைக்கும் 2002லிருந்தே வந்து இந்த ஆவணங்கள் ஏதாவது ஒன்று சமர்ப்பிச்சு அந்த கொடுக்கக்கூடிய ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கேட்குற மாதிரி பிறப்பு சான்றிதழ், நம்ம தாய் தந்தையருடைய பிறப்பு சான்றிதழ் நமக்கு நம்மளோடதையே வந்து இந்த ஃப்ளட்டில் எல்லாம் மிஸ் ஆச்சா இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அது போக நம்ம தாய் தந்தையருடைய பிறப்பு சான்றிதழ்லாம் எங்க போய் தேடுவது அப்படிங்கிறது மிக பெரும் கேள்விக்குறி. என்னுடைய அக்காவுனுடைய பிறப்பு சான்றிதழே இல்லை, என்னை விட 8 வயது மூத்தவங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய பிறப்பு சான்றிதழே எங்க வீட்டுல இல்லை அப்படிங்கும்போது எங்க அம்மா அப்பாவுனுடைய பிறப்பு சான்றிதழ் எல்லாம் நான் எங்க போய் தேடுவது அப்படிங்கிறது மிக பெரும் கேள்விக்குறியா இருக்கு இல்லையா? இப்ப ஆதார் அட்டையை தேர்தல் நீதிமன்றம் வந்து ஏத்துக்க சொல்லியிருக்கு. தேர்தல் ஆணையம் நம்ம தமிழ்நாட்டுல வந்து இந்த SIR நடைமுறைப்படுத்தும் போது, இந்த முகாம் நடத்தும் போது ஆதார் அட்டையை எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து தமிழ்நாட்டுல இது எந்த அளவுக்கு பிரச்சனை ஆக போகுது, இல்ல சுமூகமா இது முடிய போகுதா, எத்தனை லட்சம் பேரை நீக்க போறாங்க, சேர்க்க போறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, அடுத்ததாக திமுகவுடைய முப்பெரும் விழா கரூர்ல நடக்க இருக்கு. ஒவ்வொரு வருடமும் இந்த முப்பெரும் விழா மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட இருக்கு. இது எதற்கு முப்பெரும் விழா அப்படின்னா, அண்ணா அவர்களும் அண்ணா பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளும் இந்த செப்டம்பர்ல தான் வருது. அது போக திமுக தோற்றுவிக்கப்பட்ட மாதமும் வந்து இந்த செப்டம்பர் தான். அதனால இது அனைத்துமே சேர்த்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு மாதம் தான் இது. முப்பெரும் விழா செப்டம்பர்ல எடுக்கிறாங்க, கரூர்ல தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அதை தாண்டி இந்த திமுகவிற்கும் திராவிட கட்சிக்கும் செப்டம்பருக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கு. திகாலேருந்து திமுக உருவானது, திராவிட கட்சிகள்ல பல முக்கிய முடிவுகளை எடுத்தது, பல போராட்டங்களை அறிவிச்சது அப்படின்னு திராவிட கட்சிகளுக்கும் இந்த செப்டம்பர் மாதத்துக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கு. இந்த விழாவை திமுக ரொம்பவே கிராண்டா கொண்டாட செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில ரொம்ப கிராண்டா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. துணை முதலமைச்சர் அவர்களும் போயிட்டாங்க. நேற்றுக்கே அவங்க போய் அந்த நடக்கக்கூடிய அந்த இடங்களை பார்வையிட்டதையும் பார்த்தோம். இன்னைக்கு முதலமைச்சர் காலையில 10 மணிக்கு கிளம்பி போயிருக்காரு. முதலமைச்சர் அவர்களும் பேச இருக்காரு. இந்த விழாவுல சில முக்கிய விருதுகள், அதாவது அண்ணா, பெரியார், கலைஞர் விருதுகள் வழங்கப்பட இருக்கு. அதையெல்லாம் தாண்டி என்னன்னா தேர்தல் நெருக்கத்துல இருக்கும், இன்னும் 8 மாசங்கள் தான் இருக்கு. அப்படிங்கும்போது இந்த மேடையில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் என்ன பேச போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் கிளம்பி இருக்கு. அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதற்கு பல பதிலடிகள் வருமா? அண்ணாமலை அவர்கள் பேசினதுக்கு பதிலடி வருமா? இல்ல டைரக்டா பாஜகவிற்கு வருமா? இல்ல பல திட்டங்கள் அறிவிக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு திமுக வட்டாரங்கள்ல இருந்து நமக்கு செய்தி வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். மாலை கிட்டத்தட்ட ஒரு 5 மணி அளவுல முதலமைச்சர் அவர்கள் பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து இந்த முப்பெரும் விழாவில் யார் யாருக்கு விருதுகள் கொடுக்குறாங்க, அதாவது திமுக எம்பி கனிமொழி அவர்களுக்கு விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல இன்னும் யார் யாரெல்லாம் விருதுகளை வாங்குறாங்க, ஏதேனும் அறிவிப்புகள் முக்கியமாக வெளியாகிறதா, என்ன பதிலடிகள் எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படிங்கிறதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக அதிமுகவுக்கு வந்தோம் அப்படின்னா அதிமுகவுல செங்கோட்டையன் அவர்கள் இரண்டாவது முறையாக அதிருப்தியை பதிவு பண்ணாரு. அவர் அதோடு நிக்காம அவருடைய பகுதியிலேயே உட்கார்ந்துட்டு, கோபிச்செட்டிப்பாளையத்துல உட்கார்ந்துகிட்டு பொதுச் செயலாளர் எடப்பாடிக்கு 10 நாட்கள் கெடு விதிச்சாரு. அதுவே அவருக்கு பிரச்சனையா போய் முடிஞ்சது. எப்படி பொதுச் செயலாளருக்கு கெடு விதிக்கலாம்? இப்படி ஒரு தவறான வழிகாட்டுதல ஒரு மூத்த தலைவர் பண்ணலாமா? இனி அதிமுகவில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவங்க அவங்க அந்தந்த மாவட்டத்துல உட்கார்ந்து கெடு வச்சுட்டு இருந்தாங்கன்னா நல்லா இருக்குமா? இது கட்சிக்கு எதிரான நடைமுறை அப்படின்னு சொல்லி அவர் பொறுப்புகள்ல இருந்து நீக்கியிருக்காங்க. அப்போ செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்றாருன்னா டெல்லி போறாரு, அமித்ஷா அவர்களை சந்திக்கிறாரு, மத்திய நிதியமைச்சர் அவர்களை சந்திக்கிறாரு, ரயில்வே துறை அமைச்சரை சந்திச்சேன், இந்த ட்ரெயினுக்கு நேரத்தை மாத்தி தர சொல்லியிருக்கேன் அப்படின்லாம் வந்து பிரஸ் மீட் கொடுத்தாரு. அதற்கு பிறகு அமைதியாக கடந்து போயிட்டு இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களுக்கும் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்குமான சேர்த்தான ஒரு பதிலா வந்து அண்ணா பிறந்தநாள் அன்று நடந்த நிகழ்ச்சியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்திருந்தாரு. அதற்கு பிறகு நேற்றைய டெல்லி மீட் அமித்ஷா அவர்களை போய் சந்திச்சாரு, ஆலோசனை நடத்தப்பட்டது. அதிமுகவினுடைய எம்பிக்கள், அதே போல மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் உடன் இருந்தாங்க. அந்த சந்திப்பிற்கு பிறகு அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 நிமிஷம் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை தனியாக சந்தித்து ஆலோசனை நடத்தினார். வெளியில வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா பட்டம் வழங்கணும், அதே போல தேவேந்திரகுல வெள்ளாளர் அவங்கள வந்து தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிருந்து நீக்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகளை வச்சிருக்கேன். என்டிஏ கூட்டணியை ஓட் பேங்கை எப்படி அதிகரிப்பது அப்படின்னு தொடர்பான ஆலோசனை கூட்டம் தான் இது. அதெல்லாம் தான் விவாதிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா கூட கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான், அவங்கள சந்திச்சு நீங்க அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, இது தமிழ்நாட்டுல மிக பெரும் பேசுபொருளாகுது, அது நம்ம என்டிஏ கூட்டணிக்கு ஒரு பலவீனத்தை உண்டாக்கும் அப்படிங்கிற கோரிக்கையுமே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. சரி, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு சமூக வலைதளத்துல காணொலியா வந்து அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டா கொடுத்திருக்காரு. இந்த முறை வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து எந்த ட்வீட்டும் போடல அப்படிங்கிறதையும் நம்ம நோட் பண்ணி பார்க்கணும். பொறுத்திருந்து நாளைக்கு Election Fever பகுதியில பல்வேறு முக்கிய செய்திகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.